வெள்ளிக்கிழமையில் எப்போதுமே வாங்கக்கூடாதவைகள். எல்லா செல்வ செழிப்பும் கொடுக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு உகந்தது. மகாலட்சுமி வழிபாடு செய்யவும் உரிய நாளாக அந்நாள் இருக்கிறது. வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறவும் எல்லாம் நேர்மறையாக நடக்கவும் வெள்ளிக்கிழமையில் ஒரு சில பொருட்களை தெரியாமலும் நாம் வாங்கக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. அப்படி வெள்ளிக்கிழமையில் வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமையில் குளிகை நேரத்தில் தங்க நகைகளையும் மற்ற நவரத்தினங்களையும் வாங்கினால் மென்மேலும் அது சேரும் என்பது நம்பிக்கை. அதே போல வெள்ளிக்கிழமையில் யாருக்கும் கடன் கொடுக்கவே கூடாது. கடன் மட்டுமல்ல, பணத்தை பெரும்பாலும் வீண் விரயம் செய்யவே கூடாது. எந்த ஒரு பொருளையும் காசு கொடுத்துதான் வாங்க வேண்டும். கடனாக பொருட்களை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் அது எதிர்மறையான பலன்களை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் துளசி பூஜை மகாலட்சுமிக்கு செய்ய அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஆனால் துளசி இலைகளை வெள்ளிக்கிழமையில் பறிக்கக்கூடாது. முந்தைய நாளே பறித்து வைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையில் துளசி இலைகள் அல்லது மற்ற மூலிகை செடி வகைகளை துன்பப்படுத்தினால் எதிர்மறை பலன் தரும். வெள்ளிக்கிழமையில் லெதர் அதாவது தோல் பொருட்களை தெரியாமலும் நீங்கள் வாங்கக்கூடாது. தோலால் ஆன பைகள், செருப்புகள், மற்ற தோல் சார்ந்த பொருட்கள் எதையும் வெள்ளிக்கிழமையில் வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை சாத்வீக குணம் கொண்டுள்ளவர்களுக்கு பலன் தரக்கூடியது. அந்த நாளில் தோல் பொருட்களை வாங்கினால் எதிர்மறையான பலனை தருமாம். வெள்ளிக்கிழமையில் இரும்பு சார்ந்த பொருட்களை வாங்கக்கூடாது. இது சனி பகவானுக்கு உகந்தது என்பதால் எதிர்மறையான பலன்களை அன்றைய தினம் வாங்குவதன் மூலம் உங்களுக்கு கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. மஞ்சள், கல்லுப்பு அன்றைய தினம் வாங்குவது நற்பலன்களை கொடுக்கும். அதே போல எண்ணெய், புளி, பாவக்காய் போன்ற கசப்பு நிறைந்த பொருட்களை வாங்குவதோ அல்லது வீட்டில் சமைக்கவோ கூடாது. பருப்பு, துவரம்பருப்பு, நெய், பச்சரிசி, காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை சேர்க்க வேண்டும். வெள்ளிக்கிழமையில் சாத்வீகமாக அமைதியாக இருக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு மௌன விரதம் கூட நீங்கள் இருக்கலாம். எந்த அளவிற்கு அமைதியாக அந்த நாளை நீங்கள் பக்தியோடு கடந்து போகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு செல்வமும் செழிக்கும். எல்லாமே நேர்மறையாகவும் நடக்கும். எதிர்மறையான சிந்தனைகள் கூட உங்களுக்கு வராமல் அது தடுக்கும். வெள்ளிக்கிழமை அன்று அமங்கலமான சொற்களை உபயோகிப்பது, கத்துவது, அழுவது, மற்றவர்களை ஏளனமாக பார்ப்பது, அவமானப்படுத்துவது, புறம் பேசுவது, காட்டி கொடுப்பது, சர்ச்சைகளில் ஈடுபடுவது, வாக்குவாதங்களில் ஈடுபடுவது, வம்பு தும்புக்கு போவது, மற்றவர்கள் மேல் வெறுப்பை காட்டுவது போன்ற எதிர்மறையான எந்த விஷயங்களையும் அன்றைய நாளில் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் உங்களுக்கு நடக்கக்கூடியவையும் எதிர்மறையான பலன்களைத்தான் கொடுக்குமாம். இந்த பிரபஞ்சத்தின் சக்தியையும் அன்னையின் அருளையும் கொண்டுள்ளது வெள்ளிக்கிழமை. அதனால்தான் வெள்ளிக்கிழமையில் தவறாது எல்லோருடைய வீடுகளிலும் விளக்கேற்றி பூஜைகள் செய்வது வழக்கமாக கொண்டுள்ளனர். துளசி இலைகளை கொண்டு நூற்றி எட்டு முறை மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமையில் அர்ச்சனை செய்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம என்னும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரித்து வர உங்களுக்கு தொடர்ந்து நடக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் மறைந்து நேர்மறையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
கெட்ட சக்திகள் உங்களிடமிருந்து விலகி நல்ல சக்திகளுக்கு செவி சாய்ப்பீர்கள். இதனால் உங்களுடைய எண்ணங்களும் தீய வழியில் இருந்து நல்ல வழிக்கு செல்ல ஆரம்பிக்கும்.